கெட்ட கனவுகள் உங்க வாழ்க்கையில வருதா? படுத்து தூங்கும் போது ஒரு விதமான பாரங்கள் அதிகமா இருக்குதா? எல்லாத்துக்குமே காரணம் இருக்குதுன்னு நாம சொல்றோம். அப்போ கனவுல நடக்கிறதெல்லாம் நிஜ வாழ்க்கையில நடந்துடுமா? அப்படி நடந்து இருக்குதே, நான் என்ன செய்ய முடியும்? அத்தனை கேள்விகளுக்கும் தான் இந்த பதிவு பதிலா அமைய போகுது. கனவுகளை பத்தி கவலைப்படணுமா இல்ல அப்படியே விட்டுலாமா அப்படின்ற கேள்விக்கும் இப்ப வரைக்கும் உங்களுக்கு பதில் தெரியல. கனவுகளை பார்த்து அலட்சியப்படுத்திட்டா அப்ப அந்த கனவுகள் பலிக்காதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கனவுகள் பலிச்சிருக்குது. அப்ப கெட்ட கனவுகள் ஒரு மனுஷனுக்கு அதிகரிக்குது, நல்ல கனவுகள் வரதே இல்லை. அப்படியே வந்தாலும் அது நமக்கு தெரியல. அப்ப கனவுகள் மூலமா கடவுள் நமக்கு சொல்லக்கூடிய அறிகுறிகள் என்ன? பலருக்கு கனவு பளிச்சிருக்குது. இதை நினைச்சு நான் மயக்கத்துல நடுக்கத்துல பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனா அமைய போகுது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இதில் சொல்லப்பட்ட விஷயத்த முழுசா கேளுங்க. ரெண்டு இடத்துல கேள்விகள் இருக்கும், அதற்கு பதில சொல்லுங்க. இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் கடவுளுக்கு ஒரு பெரிய நன்றிகளை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்ல கனவுகள் மட்டுமே வரும். அதுவே உங்க வாழ்க்கையை மாற்றும். சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளுடைய அனுக்கிரகத்தால என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்மாக்கள் என்னை விட்டு போகிற மாதிரி ஒரு கனவு நான் பார்த்தேன். அந்த கனவை பார்க்கும்போது நேருக்கு நேரா நடக்கக்கூடிய விஷயங்கள் மாதிரியே என்னுடைய வாழ்க்கை இருந்தது. அன்பை சாயில ஒரு பதிவுல சொன்னீங்க, ஒவ்வொரு பத்து வருஷமும் உங்க வாழ்க்கைக்கு முக்கியமானது அப்படின்னு. அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு அதிசயமான ஒரு மனுஷியா இங்க உருவாக போறேன். அதற்கு உண்டான வழிகள் என்னென்ன அப்படின்றதையும் கடவுள் எனக்கு கனவின் மூலமா வெளிப்படுத்திட்டாரு.
இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய கனவுகள் என் வாழ்க்கையில வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆனா இனிமே வரக்கூடிய கனவுகள் என் வாழ்க்கையில நல்லதை மட்டும் எனக்கு அமைச்சு தர போகுது, அதை நான் உறுதியா நம்புறேன் அப்படின்னு ஒரு சைராமுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு காலையில சொல்லியிருந்தாங்க. இப்ப கனவு எப்படி வருது? எத்தனையோ பேருக்கு மோசமான கனவுகள் உண்மையாகவே நடந்திருக்குது. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இல்லாம இங்க இல்ல. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் ஒரு காரணம். அந்த காரணத்தின் அடிப்படையில தான் இங்க வாழ்க்கையே இருக்குது. உங்க கனவுகள் எவ்வளவு பாசிட்டிவா இருக்குது, எவ்வளவு நெகட்டிவா இருக்குதுன்றதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கக்கூடிய விஷயங்கள் அதுதான் கனவுகளா மாறுது. நாம நேர்மறை எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்களா இருக்க முயற்சிக்கும் போது கூட கனவுகள் எதிர்மறை எண்ணங்கள் கொண்டதாக வருதுன்னா அப்போ கனவு புரிய வைக்குது, நீ இன்னமும் பயத்திலையும் அச்சத்திலையும் அவநம்பிக்கையிலையும் தான் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நீ அந்த மாதிரியான ஒரு கனவுல ஒரு மனநிலையில தான் நீ இருந்துகிட்டு இருக்க. அப்போ நீ வச்சிருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் பத்தாது. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதும் ஒரு யானைக்கு சாப்பாடு ஊட்டுறதும் ஒன்னா? யானைக்கு எவ்வளவு சாப்பாடு கொடுக்கணும், அந்த சாப்பாடை குழந்தைக்கு கொடுக்க முடியுமா? குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடை யானைக்கு கொடுத்து உன் பசியை அடக்கிட்டேன்னு சொல்ல முடியுமா? அது எவ்வளவு பெரிய ஒரு தப்பான முடிவோ, அதே போல நம்ம எதிர்மறை எண்ணங்கள் நேர்மறை எண்ணங்களால நிரப்பணும். அப்ப நேர்மறை எண்ணங்கள் வந்து ஒரு யானைக்கு சாப்பாடு போடுற மாதிரி அவ்வளவு வார்த்தைகளை நம்ம முழுங்கணும், அவ்வளவு நம்பிக்கைக்குரிய வழிகளை பார்க்கணும், முயற்சி செய்யணும், உழைக்கணும். இது எல்லாத்தையும் நீங்க சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் நீங்க நினைச்ச ஒரு வாழ்க்கைய வாழ முடியும். அப்ப கனவுகள் தொடர்ந்து துன்பத்தை கொடுக்குதுன்னா எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குதுன்னு அர்த்தம். கனவுகள் மூலமா சாயப்பா சொல்லக்கூடிய விஷயம் இது ஒன்றுதான். உங்களுக்கு இருக்கக்கூடிய வெளிப்படை தன்மைய கடவுளால கனவின் மூலமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு ஓடுற மாதிரி, ஒரு துரத்துற மாதிரி, ஒரு தேம்பி அழுவுற மாதிரி. இது மாதிரி கனவுகள் ஏன் வருதுன்னா அதுதான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்னு அர்த்தம். ஒன்ன தீர்மானிச்சுக்கிட்டு இருந்தது இல்ல தீர்மானிக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப பாஸ்ட் லைஃப்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், அதுல பட்ட அடி, வலி, வேதனை இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாம தவிக்கிறவங்களுக்கு தான் கனவுகள் மூலமா அது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் கனவுகள் மூலமா அப்படிதான் அது வெளிப்படுத்துது. அப்ப வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணணுமே தவிர கனவை பார்த்து பயப்படக்கூடாது. வாழ்க்கையில பயம் வேண்டாம். கீழே விழுந்துட்டா எழுந்திருக்கிறோம், எந்திரிச்ச உடனே மறுபடியும் கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. அது ஒரு இன்சிடென்ட், அது நடந்துருச்சு. பைக்ல போற கீழே விழுறோம், அதுக்காக பைக்கே எடுக்காதவங்க சிலர், நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். அந்த சிலரை நிறைய பேரை பார்த்திருக்கேன்ற. ஒரு ஒருத்தருக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு, நமக்கு அன்பேசாய் குடும்பத்துல இல்லாதவங்க. அவரு வந்து ஒரு நாள் வந்து ஒரு இருபது இருபத்தோரு வயசுல பைக் எடுத்துட்டு போயிருக்காரு, கீழே விழுந்துட்டாரு. அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பயம், பைக்ல போக மாட்டாரு. ஆனா பைக்ல போகணும்னு ஆசைப்படுவாரு. அப்ப அந்த விழுந்த பயம், அது மாதிரி நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். ஏங்க அப்படின்னா, ஆமாங்க போன விழுந்துட்டேன், பெரிய அடி கூட பட்டிருக்காது, பெரிய அடி பட்டவங்க கூட எடுக்கிறான் பைக்கு, ஒரு சின்ன அடி அவருக்கு பட்டுடுச்சு, அதனால அந்த பைக்கை ஓட்டுறதே இல்லை. சோ வாழ்க்கையிலையும் நிறைய பேர் தடுக்கி விழுந்துட்டாங்கன்னா மறுபடியும் எந்திரிச்சிடுறாங்க. ஆனா எங்க விழுந்துடுவோமோன்னு நினைச்சு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் நடக்காமலே கீழே விழுந்தவங்களும் ஜாஸ்தியா இருக்காங்க. அப்ப கனவுகள் என்ன சொல்லுது உங்க வாழ்க்கையில, எதை வெளிப்படுத்துதுன்னா உங்களுடைய முடியாமையையும் உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்களுக்கு இப்ப வரைக்கும் விடை தெரியாம விழி பிதுங்கி நிக்கிறதாலையும் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை. உங்க உடம்பு என்னமோ பண்ணுது, ஆனா என்ன பண்ணுதுன்னு தெரியல. இது ஒரு பெரிய நரக வேதனை. ஆனா என் உடம்புல இதுதான் பண்ணுது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு உண்டான வழிகளை நம்ம பார்ப்போம். அதற்கு உண்டான மருத்துவத்தையோ இல்ல உணவு முறைகளையோ நம்ம எடுப்போம். அதை எடுத்து அதை சரி பண்ணிடுவோம். ஆனா என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பதில்களே கிடைக்கல, கேள்விகளாவே இருக்குது. அப்ப நீங்க கேள்விகளா இருக்கிறதாலதான் உங்களுக்கு தொடர்ந்து அந்த பயங்கள் உங்க ஆழ் மனசுல பதிஞ்சு வேறு பிடிச்சு நிக்குது, வேரோட நிக்குது. அதை வேரோட அறுத்து எடுக்கணும். அப்ப கனவுகளுடைய கோட்பாடே இதுதான். கனவுகள்ன்றது ஒரு பெரிய ரிசர்ச்சே பண்ணியிருக்காங்க இந்த உலகத்துல. ஆழ் மனசுல பதிந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்க கனவை வெளிப்படுத்துது. இதை விட பதில் எங்குமே இல்லை. இது ரிசர்ச் சொல்லுது. நாம சும்மா வந்து கற்பனை எல்லாம் அடிச்செல்லாம் விடுறது இல்லை, எல்லாமே அனுபவங்கள் தான். ஆனா எனக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி மோசமான கனவுகள் வந்துச்சு. ஆனா இப்போ கனவுகள் அப்படின்றதே இல்லை. ஏன்னா எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை நான் பெறுவதால நான் கேள்வியா இல்லை. கேள்வியா இருந்தாதான் பதில் தெரியாம நான் தூங்கும் போது கூட அந்த பதிலை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாம தான் தூங்குறோம், உடல் தான் தூங்குதே தவிர மனது தூங்கல. மனது ஆயிரம் விஷயங்களை நினைச்சுக்கிட்டே தான் இருக்குது. என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, எப்படி வாழ்வோமோ, ஏதோ எந்த இடத்துல நம்ம வந்து மாத்துவோமோ, எங்க மாறுவோமோ, யாரு நம்மளை மாத்துவாங்களோ, யாரு நமக்கு வாழ்க்கையில வந்து மோசமான விஷயத்த கொடுத்தாங்களோ, அதே போல மறுபடியும் யாராவது கொடுத்துருவாங்களோ, நம்ம சேஃபா இருக்கணும், செக்யூர்டா இருக்கணும். இது மாதிரி பல தரப்பட்ட அந்த காயங்கள், அந்த அவமானங்கள், அதற்கு நீங்க இப்ப வரைக்கும் பதில்கள் கிடைக்கலன்றதுக்காக தான் கனவின் மூலமாக வெளிப்படுத்துகிறது. யாராருக்கெல்லாம் மோசமான கனவுகள் வருது, யாராருக்கெல்லாம் நல்ல கனவுகள் வருது, உங்க கனவுகள் எப்படிப்பட்டது அப்படின்றத இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. இதுலயுமே கனவுல எந்தெந்த மாதிரி வருதுன்றதுக்கு கூட நான் சொல்யூஷன் சொல்லலாம். ஓடுற மாதிரிலாம் கனவு வரும், யாரோ நாலு பேர் துரத்துற மாதிரி. அப்ப ஸ்டில் அந்த நாலு பேரு உங்களை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த நாலு பேரை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். நீங்க நல்லா டீப்பா திங்க் பண்ணி பாத்தீங்கன்னா உங்க நண்பரோ உங்க உறவுகளோ இல்ல உங்க உங்களை விட்டு பிரிஞ்சவங்களோ யாரோ டார்கெட் பண்றாங்கன்னு அர்த்தம். அப்போ நமக்கு இன்னமும் அந்த பலத்தை பெறலன்னு அர்த்தம். பலமா இருக்கிறவனை எவனும் அடிக்க மாட்டான், பலமா இருக்கிறவனை எவனும் உரசி கூட பார்க்க மாட்டான். ஆனா பலகீனமான இருக்கிறவனை வந்து அடிமைப்படுத்துவான். அப்ப நாம இன்னமும் அந்த கனவுகள் வருதுன்னா நாம அடிமையா இருக்கிறோம், பலகீனமா இருக்கிறோம், நாம என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு தெரியாத நிலையில இருக்கிறோம். நம்ம கைகளும் கால்களும் கட்டி போட்டது போல இருக்குது.
பிரச்சனைகள் இருக்கிறதால மட்டும் நம்ம பலகீனமா இல்ல, பிரச்சனை இல்லாதவன் கூட பலகீனமா தான் இருக்கான். நாமளா ஒரு டெபினேஷனை உருவாக்கிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நம்ம நிறைய வந்து ஸ்டோரி எழுதுறோம். அத்தனை ஸ்டோரியிலையும் நம்ம ஹீரோவா நினைச்சு எழுதும் போது கடைசியில காமெடியனா மாறிடுறோம். காமெடியனா மாறுறதாலதான் நம்மளால இப்ப வரைக்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு ஹீரோ ரோல் நம்ம செய்ய முடியல. வெளியில நடிக்கிறோம் ஹீரோக்கள் போல, ஆனா உண்மையிலேயே பயத்துல நடுங்கிக் கொண்டு இருக்கிறோம். அவ்வளோ பெரிய பயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு மோசமான சம்பவத்தை பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது. அப்ப அந்த கனவுகள் மூலமா சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, உனக்கு கனவுகள் வருதுன்னா உன் லைஃப்ல எதையோ நீ வந்து இழந்துகிட்டே இருக்க. நீ தொடர்ந்து இழந்துகிட்டே இருந்தனா உன் வாழ்க்கையில படாத துன்பத்தையும் நீ அனுபவிக்க வேண்டிய நிலை வரும். அப்போ எதிர்மறை எண்ணங்கள்லாம் எதெல்லாம் நீ செஞ்சியோ அதை நீ செய்யாத. ஒரே பதில் மட்டும் வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் அத்தனையும் முடிஞ்சது, அது திரும்பி வராது. அன்னைக்கு இருந்த மனநிலை வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலை வேற. அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அடிப்படல, அதனால நம்ம இஷ்டத்துக்கு நாம பல யுத்திகளை செஞ்சோம். அத்தனை யுத்தியும் தோத்து போயிடுச்சு, வீழ்ச்சி அடைஞ்சோம். ஆனா இப்பொழுது அடிபட்டதால மனசுல எங்கேயோ ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது. அந்த தெளிவை வச்சு நாம முடிவு பண்ணல. தெளிவு இல்லாதப்போ முடிவெடுத்தோம், ஆனா தெளிவு இருக்கும் போது முடிவெடுக்கல. இதுதான் பெரிய மைனஸா இருக்கு. எதுவுமே இல்லாதப்போ ஆடணும். இப்ப எல்லாமே பலம் என்னன்றது நமக்கு தெரியுது, பலகீனம் என்னன்றதே தெரிஞ்சு வச்சிருக்கோம். சோ பலத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கோம், பலகீனத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனாலும் சில விஷயங்கள் நம்மால செய்ய முடியலன்னா அதற்கு காரணம் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட காயங்களை பார்த்து இப்ப வரைக்கும் பயந்துட்டு இருக்கீங்க. அந்த காயங்கள் ஆறிடுச்சு.
காயங்களோட தழும்புகள் தான் இருக்கே தவிர காயம் ஆறும். காயம் பட்டா காயம் ஆறாது, காயம் ஆறும், ஆனா தழும்புகள் ஆறாது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பட்ட ஆக்சிடென்ட்ல இருந்த தழும்பு இப்ப வரைக்கும் இருக்கும். என்னோட கையில வந்து பாத்தீங்கன்னா சம் போட்டோஸ்ல பாத்தீங்கன்னா அது வந்து காட்டும், லைட்டா அந்த தழும்புகள் இருக்கும். லெஃப்ட் சைடுல ஒரு ரெண்டு தழும்பு இருக்கும், ரைட் சைடுல ரெண்டு தழும்பு இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு பெரிய காயம், அவ்வளவு ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அது வந்து ஒரு அனுபவம். இந்த காயம் வந்திருக்குதுன்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த காயம் கொடுக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்க்கணும். வாழ்க்கையில கவனம் இருக்கணும். ஏன் கவனமே இருக்க மாட்டேங்குது? விழுந்தா எந்திரிச்சோம், நல்லதுதான். ஆனா ஏன் விழுந்தோன்றதை தெரிஞ்சுக்கணும்ல. இப்ப இந்த காயத்தை பார்க்கும்போது ஓவர் ஸ்பீட் போகக்கூடாது, அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது மனசுக்கு. ஏன்னா அந்த டூர் வந்து போலாமா வேண்டாமான்னு ஆயிரம் தடவை யோசிச்சேன். அது ரொம்ப பர்சனல், அது சொல்லி மத்தவங்களை ரீகால் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ரொம்ப டீட்டெயிலா சொல்லல. ஸோ பண்ணலாமா வேண்டாமான்னு ஆயிரம் முறை யோசிச்சேன், லட்சம் முறை யோசிச்சேன், கோடி முறை யோசிச்சேன். ஆனா கூட இருக்கிறவங்க செய் செய் செய்கின்றதால அந்த முடிவை எடுத்து அந்த டூரை ஆர்கனைஸ் பண்ணதால அந்த ஆக்சிடென்ட். அப்ப நமக்கு தெரியுது, வேண்டாம் அப்படின்ற இடத்துல இருந்தோம், இருக்கட்டும் மத்தவங்க சொல்றாங்களேன்னு என்னுடைய பேச்ச நான் கேட்காம தவறா எடுக்கப்பட்ட முடிவு தவறா முடிஞ்சிடுச்சு. ஆனா அது எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த காயத்தை பார்க்கும் போதெல்லாம் உன் மனசுல என்ன சரின்னு படுதோ அந்த பா அதை வச்சு நீ முடிவெடு. அடுத்தவனுக்கு சரின்னு படுறத நீ முடிவெடுக்காத, உனக்கு சரி அப்படின்றத பார்த்து நீ முடிவெடு. இதுதான் கடவுள் கத்துக் கொடுக்கிற பாடம். கீழே விழுந்தோம்னா அந்த விழுந்ததுக்கு உண்டான தழும்பு இன்னைக்கு இருக்குதுன்னா, இப்போ நான் எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் சரி, எனக்கு நம்பிக்கை இருக்கா, அது சரியானதா இருக்குமா, இல்ல அடுத்தவங்களை பேஸ் பண்ணி நம்ம முடிவெடுக்கிறோமா, இதெல்லாம் யோசிச்சு பாக்குறேன். அப்போ இப்போ நான் விழுந்துட்டேன்னு சொல்றதுக்காக எந்த முடிவு எடுக்க கூடாதுன்னு இல்லை. இப்ப அதை விட சூப்பர் முடிவா எடுக்கிற எல்லா முடிவும் சாதகமாகவே இருக்குது. எல்லா முடிவும். கடவுள் என்ன மிராக்கல் பண்ணல, என்ன மிராக்கல் பண்ணல. மூணு நாள் கொடுத்த ஆடியோல கூட சொன்ன, ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்க்கு போகணும், ரெண்டு முப்பதுக்கு அந்த மீட்டிங்ல என்ட்ரி ஆகணும். புது புதுசான ஒரு இடம், ரொம்ப டிராபிக் இடம். அதுல போட்ட நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ஐம்பது நிமிஷம் கூகுள் லொகேஷன் காட்டுது. நாங்க கிளம்புனது ஒன்னு ஐம்பத்தி அஞ்சு. அப்ப நாற்பத்தஞ்சு நிமிஷம் டிராபிக் இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் சேர்த்து வரும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷம் டூ வீலர்ல போனோம்.
அப்போ விஷ்ணு வேக வேகமா வண்டியை முறுக்குறாரு. தெளிவா சொல்ற, ரெண்டு இருபதுக்கு அங்க நம்ம ரீச் ஆகும்னு. அப்ப கூகுள் மேப்ல சொல்ற நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படின்றாரு. நான் ஆர்கியூ பண்ணல, ரெண்டு இருபதுக்கு நம்ம அங்க இருப்போம் அப்படின்ற. கரெக்டா ரெண்டு பத்தொன்பதுக்கு அங்க நிக்கிறோம். அந்த லொக்கேஷன் கண்டுபிடிச்ச உடனே அந்த ரெண்டு பத்தொன்பது லொக்கேஷனுக்கு போறோம். பார்த்தா ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட். உடனே வந்து சார் பார்க்கிங் இங்க போடுங்க சார்ன்றாங்க. கா அந்த அந்த பார்க்கிங் போட்ட இடத்துல இருந்து கரெக்டா ரெண்டு இருபதுக்கு அந்த மீட்டிங் ஹாலுக்கு போய் நிக்கிறேன். இதெல்லாம் என்ன அப்படின்னா பாசிட்டிவான தாட்ஸ். ஓவர் கான்பிடென்ட் வேற, கான்பிடென்ட் வேற. அந்த கான்பிடென்ட் எனக்கு இருக்குது, நம்ம ரெண்டு இருபதுக்கு போவோம். அப்ப எனக்குள்ள எதிர்கேள்விகள் கேள்வி, எப்படி போக முடியும்? கூகுள் மேப்ல ஐம்பது நிமிஷம் போட்டிருக்கானே, ரெண்டு இருபதுக்கு போனா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிருந்தா கூட நான் ரெண்டு இருபதுக்கு போயிருக்க மாட்டேன். கூகுள் மேப் பத்தி எனக்கு கண்ணுக்கு தெரியல. என்னுடைய மேப்பு, அந்த மேப்பை வந்து ரூட்டு போட்டு கொடுத்து சாயப்பா அவர் சொல்றாரு ரெண்டு பத்தொன்பது நீ ரெண்டு இருபதுக்கு போவ. அது வந்து பெரிய மிராக்கலா இருக்கு. நான் டைமை பாக்குறேன். மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், ஐயோ டைம் ஆயிடுச்சு சொல்லி ஓடிடுவோம். கரெக்டா டைம் பாக்குறேன், என்னப்பா டைம்னா ரெண்டு பத்தொன்பது. அப்போ இப்போ என்ன முடிவு எடுத்தாலும் அதுல நமக்கு நஷ்டம்ன்றது இல்லை, அடி இல்லை, சோ எதுவுமே இல்லை, எல்லாமே ஒரு பெர்ஃபெக்ட் பிளான். எதையுமே மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நீ சரியான முறையில தான் போயிட்டு இருக்க. நீ உன் பயணத்தை தொடங்கு. இதுதான் கடவுள் உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள். உன் பயணத்தை தொடங்கு. அன்னைக்கு நடந்த விஷயத்தையும் எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்தையும் மேட்ச் பண்ணாத. அது என் லைஃப்ல, அதாவது நீ வர்றதுக்கு முன்னாடி நடந்தது, இப்போ உன் லைஃப்ல நான் வந்திருக்கேன்றார் சாயப்பா. எப்போ உன்னோட லைஃப்ல யார் வந்திருக்கா? சாயப்பா வந்திருக்காரு. அவர் வந்து இங்க ஆசீர்வதிக்கிறாரு. அவர் பல நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கிறாரு. அப்ப நாம எதுக்கு கவலைப்படணும்? எதுக்கு கண்ணீர் விடணும்? நிகழ்காலத்தை மறக்காத, எதிர்காலத்தையும் எதிர்காலத்தை மறந்துடு, கடந்த காலத்தையும் மறந்துடு, நிகழ்காலத்தை மட்டும் மறக்காத, நிகழ்காலத்துல வாழ்ந்துடு, நிகழ்காலத்துல வாழ்ந்துடு. ஆனா கடந்த காலத்தை பேஸ் பண்ணி வாழ்ந்துடாத, நிகழ்காலத்துல கவனத்தோட வாழு. கடந்த காலத்துல ஏற்பட்ட அறிவை பயன்படுத்தி வாழ்ந்துடு. நாளை அப்படின்றது சத்தியமா எங்கேயுமே இல்லை. நாளை அப்படின்றது இல்லை. நான் இன்னைக்கு வரைக்கும் லைஃப்ல ஒரே விஷயத்த முடிவு பண்றேன், நாளைன்றது இல்லை.
அது ஒரு ஆப்ஷன் தான். இந்த பத்து வருஷம் ஒன்னே ஆப்ஷன். பத்து வருஷத்துல இப்ப இருக்கிறவங்க பத்து வருஷத்துல இருப்பாங்களா? Not sure. ஆனா மனுஷனோட வாழ்க்கையில என்னைக்கு கடவுளால் எழுதப்பட்டதோ அந்த தேதி போய் சேர்ந்துடணும். ஆனா அந்த தேதிக்குள்ள புண்ணியத்தை செஞ்சிடணும், அறிவை பெருக்கணும். பெருக்கப்பட்ட அறிவு அடுத்த ஜென்மத்துல கை கொடுக்கும். புண்ணியம் கை கொடுக்கும் போது அறிவு கை கொடுக்காதா? புண்ணியம் கை கொடுக்குதா இல்லையா? பாவம் கை கொடுக்குதா இல்லையா? செஞ்ச பாவத்தோட விளைவு இன்னைக்கு அனுபவிக்கிறோம், செஞ்ச புண்ணியத்தோட விளைவு இன்னைக்கு அனுபவிக்கிறோம். அப்ப பெற்ற அறிவு பயன்படாதா என்ன? நான் தெளிவா சொல்றேங்க, நான் உங்ககிட்ட பேசுறேன்னா சில விஷயங்கள் மட்டும்தான் ஒண்ணு ரெண்டு படிக்கிறேன். மத்த எந்த விஷயத்தையும் இப்ப வரைக்கும் நான் படிக்கவோ ஸ்டடி பண்ணவோ பண்ணல. ஆனா எனக்கு என்ன ஒரு ஆழ் மனசுல ஒண்ணு தோணுதுன்னா, இது வரைக்கும் நீ படிச்சது ஓகே சொன்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இனி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா எத்தனையோ பெரிய பெரிய மேதைகள்லாம் புக்கெல்லாம் வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் படிக்க வேண்டாமா அப்படின்னு இன்னைக்கு காலையில என்ன செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார் சாயப்பா. இப்படியே இருக்க போறியா? அறிவை பெருக்க வேண்டாமா? உன்னோட அனுபவத்தை நீ எடுத்து சொல்லுற, அப்போ வேற ஏதாவது தேடு, தேடுறதை நிறுத்தாத அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றதை நம்ம கேட்காம இருக்க முடியுமா? படிக்க ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இப்ப அதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். இதுதான் பெரிய பிரச்சனை. ஏற்கனவே நேரத்தை கரெக்டா இருக்குது, இப்ப படிக்கிறதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும்னா அது எங்க வந்து கை வைக்கிறதுன்னு தெரியல. அப்போ கடவுள் சொல்றத நம்ம அப்படியே செய்யறோம். கடவுள் சொல்றத மட்டும்தான் நம்ம செய்யறோம். கடவுள் மனசுல ஒரு விஷயத்தை விதைக்கிறாருன்னா அதுக்கு கண்டிப்பா அதுக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றாகத்தானே அது இருக்கும். செகண்ட் ஒப்பீனியனே இல்லையே. அப்ப செகண்ட் ஒப்பீனியனை தான் நாம ஃபர்ஸ்ட் ஒப்பீனியனா நினைச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் கடவுள் கொடுத்தது செஞ்சிடு, அதை விடாத, அதை விட்டுட்டா மறுபடியும் வராது. ஆடி மாசம் தள்ளுபடி அப்படின்னா மக்கள் குவிறாங்க. ஏன்னா இதை விட்டு மறுபடியும் ஆஃபர் வராது. ஒரு மீறி போனா ஒரு ட்ரெஸ் எடுப்போம். ஒரு அதிகபட்சமா சொல்றேனே, சில பேர் பண்ணுவாங்க. சில மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நான் கேள்விப்பட்ட ஒரு ஃபேமிலி, வருஷத்துக்கு ஒட்டு மொத்தமா அந்த ஆடி மாசம் தான் எடுக்கிறது. அது ஒரு பத்தாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் எந்த இடத்துல எடுக்கிறதே இல்லை. ஸோ தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, நியூ இயருக்கு, பர்த்டேக்கு, இன்னும் ஏதாவதுன்னா அந்த டைம்ல யார் யாருக்கு என்னவோ அதை எடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் சான்ஸே கிடையாது அவங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு.
அப்ப நம்ம கணக்குப்படி பார்த்தா நம்ம திடீர்னு ஆன்லைன்ல ஒரு டிஷர்ட் ஆசைப்படுறோம். ஓகே, எவ்வளோப்பா? முந்நூறு ரூபா, ஆஃபர் போக ஒரு ஐம்பது ரூபா. இப்படி எடுக்கும்போது பத்தாயிரம்ன்றது அந்த குடும்பத்துக்கு. மொத்தம் நாலு பேருன்னா யோசிச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு இல்ல, குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய். ஆனா இன்னைக்கு தனித்தனியா எடுக்கும்போது எவ்வளவு ஆகுது? இதுல கணக்கு வச்சு பாருங்க. அன்வான்டான செலவு எவ்வளவு பண்றோம். நான் மோஸ்ட்லி பிளாக் டிஷர்ட் தான் போடுறேன். ஏன்னா இப்ப கலர் கலரா எடுத்தா அதுல நமக்கு மைண்ட் போகுன்றதுக்காக ஒரு ஆறு ஏழு எட்டு பத்து பிளாக் டிஷர்ட்ஸ் வந்து ஏற்கனவே இருந்தது, அவ்வளவுதான். அது பெஸ்டா இருக்குது. அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இருக்கிறது ரெண்டே ட்ரெஸ், ஒரே கலர், அதனால ரெண்டு ட்ரெஸ் மட்டும் ப்ளூ கலர், அவ்வளவுதான். இப்ப வேற வேற கலர் எடுத்தா வேற வேற கலர் எடுக்கணுமே தோணும், இல்லாத கலரை எடுக்கணும்னு தோணும். இதுதான் என்னோட யூனிஃபார்ம் அப்படின்னா அவ்வளவுதான். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு நேரத்தை செலவு பண்ணாம நாம தேவையானதுக்கு நேரத்தை செலவு பண்ணி நாம செய்யலாமே அப்படின்னு. அப்போ எல்லாமே கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு அபார சக்தி தான் நம்மளுடைய ஆற்றல். அவருடைய சக்தியும் நம்ம சக்தியும் இணையும் போது ஒரு பெரிய ஒரு சாதனைய நாம இங்க படைக்கிறோம். அதன் மூலமா ஒரு அருமையான அற்புதமான வாழ்க்கையையும் நாம வாழறோம். அந்த மாதிரி தான் நாம வாழணும், சாதிக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.